சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஜோதிடத்தின் மூலமாக மக்களின் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிரந்தரமாக தீர்க்க முடியுமா? வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு நிரந்தரமான தீர்வை வந்து காண முடியுமா? அப்படி முடியும் அப்படின்னா எத்தனை பேருக்கு அது நிறைவேறி இருக்குது? இதை நீங்கள் கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும். ஏன்னா நிறைய நம்ம ஜாதகம் பார்க்குறோம், ஜோதிடத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், நிறைய வந்து பேசுகிறோம். ஆனாலும் பலன் வந்து நமக்கு கிடைச்சதா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. பலன் கிடைக்கக்கூடிய ஒரே ஜோதிட முறை ஆராவின் முறை. இந்த ஆராவின் சித்தர்கள் எழுதி வைத்த நூலேடுகளிலிருந்து எடுக்கக்கூடிய பலனின் பலன், அதன் மூலம் சொல்லக்கூடிய இந்த ஜாதகமானது மக்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை வந்து தரக்கூடிய ஒன்று. என்கிட்ட இந்த ஆரா சித்தர் ஜோதிடத்தை பார்த்தவர்கள் தொண்ணூறு சதவிகிதம் பேர் வந்து நல்ல நிலையில் இருக்கிறாங்க. வாழ்க்கை மாறுபட்டு முன்னேற்றமான நிலையில் இருக்காங்க. ஒரு பத்து சதவிகிதம் மக்கள் வந்து கான்டாக்டில் இல்லை. காரணம் என்னென்னா அவங்களின் மனோநிலை அப்படி. ஒரு வாட்டி ஜாதகம் பார்க்குறது, அதுக்கப்புறம் அது அவ்வளோதான், ஆ சொல்லிட்டாங்க, ஆ போகலாம் அப்படின்னு வந்து போயிடுறது. இது அப்படி இல்லை. இந்த ஜாதகத்தின் மூலமாக ஒரு வழிகாட்டுதலை நாம் எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறப்போ அதை முற்றிலுமாக உணர்ந்து புரிஞ்சு சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக தீர்வு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி பலன் பெற்ற குடும்பங்கள் நிறைய இருக்குது. சரி, இப்போ இந்த ஜாதகத்தின் முக்கியமான பங்களிப்பு என்ன, முக்கியமான ஒரு சீக்ரெட் வழிகள் வந்து என்ன அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாக ஒரு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா ராசி, ராசியாதிபதி, லக்னம், லக்னாதிபதி, நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி, இதை வச்சு இவங்கெல்லாம் எந்தெந்த வீட்டில் இருக்காங்க, என்னென்ன கட்டத்தில் இருக்காங்க, என்னென்ன மாதிரி கோச்சார பலன் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தனி மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஓரளவு எடுத்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஆலயங்களுக்கு போங்க, இல்லைன்னா இந்த தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்குறாங்க. அது தீருதா தீரலையா, அதுக்கப்புறம் அந்த ஜாதகர் என்ன ஆனார், அவருக்கு அது சரியாச்சா இல்லையா அப்படிங்கிறத குருநாதரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, ஜாதகரும் போய் அவர்கிட்ட அப்டேட் வந்து கேட்குறது கிடையாது. இது மாதிரியான செயல்பாடுகள்னால தான் இந்த ஜோதிட துறைகளில் சரியான புரிதல் வந்து மக்கள்கிட்ட இல்லைன்னு அடியேன் வந்து நினைக்கிறேன்.
சரி, இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். வெறும் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தால் மட்டும் ஒரு ஜாதகருக்கான புரிதல் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. முழுமையான சில விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு விஷயங்களை நான் இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். இப்போ ஒரு ஜாதகர் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகரின் ஆத்ம நிலை என்ன? ஒரு உடல் இருக்குது, அதில் வந்து ஒரு உயிர் இருக்குது, ஒரு மனம் இருக்குது, ஒரு அறிவு இருக்குது, ரத்தம் இருக்குது, சதை இருக்குது, குரல் இருக்குது, கண் பார்வை இருக்குது, பஞ்சேந்திரியங்கள் அத்தனையும் இருக்குது. பஞ்சேந்திரியங்கள் மட்டும் இல்லாமல் கோஷங்கள் இருக்குது, ஐந்து வகை கோஷங்கள் இருக்குது, தச வாயுக்கள் இருக்குது, சக்கராக்கள் இருக்குது, சுஷுமுனா நாடி இல்லாமல் இன்னும் நூற்றி எட்டு வகையான நாடிகள் இருக்குது. இது அத்தனைக்கும் ஒவ்வொரு விதமான அதிபதிகள், காரகத்துவங்கள் அத்தனையும் வந்து உள்ளே இருக்குது. கர்மங்கள் எப்படி வந்து உருவாகுது? கர்மங்களின் அடிப்படையில் ஒரு தனி மனிதருடைய ஜாதகத்தில் அந்த மனிதர் அதனால் வரை அவர் செய்து வைத்த கர்மங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ கர்மாதிபதியின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கர்ம ரகசியங்களை முதல்ல நம்மளால் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானின் கரணத்தில், அதாவது ஒளிக்கீற்றின் கரணத்தில் பூமியில் சூரியனின் ஒளிக்கதிர் பூமியில் படியும் பொழுது அந்த நேரத்தை தான் வந்து கரணம்னு சொல்கிறோம். முந்நூற்றி அறுபது நாட்களுக்கு முப்பத்தி ஆறு வகை கரணங்கள் வந்து இருக்குது. ஆனால் இதில் வெளியில் சொல்கிறது வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் முப்பத்தி ஆறு வகை கரணங்கள் இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் வந்து இருக்கும். அந்த கரணத்தின் அடிப்படையில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டர் வந்து இருக்கும். திதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குழந்தை பிறக்கிறப்பையும் அதனுடைய தலையெழுத்தை அது பிறந்தப்பவே கண்டுபிடிக்க முடியும். அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அது என்ன கர்மங்களை முன் ஜென்மத்திலிருந்து தாங்கி இங்கே வந்திருக்கு, எந்த ஹெரிடிட்டியை சார்ந்தது அப்படிங்கிறதையும் ஒரு வாரிசு பிறந்த உடனேயே அதுக்கு ஜாதகம் எழுதும்போது கண்டுபிடிக்க முடியும். அத்தனை துல்லியமான விஷயங்கள் எடுக்க முடியும் ஜாதகத்தின் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் இருக்கும் நிலையை பொறுத்து இந்த ஜாதகத்தின் முக்கிய பிடிப்பு வந்து அமையும். எல்லாருமே பொதுவாக சனியை வந்து சொல்கிறாங்க இல்லையா? சனியும் வந்து முக்கியமானவர் தான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் இந்த மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடியவர் சனி, பித்ருகாரகன்னு சொல்லக்கூடியவர் சூரியன். இவங்க ரெண்டு பேரையும் தான் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் ஜனன காரகத்துவத்தில் இவங்க எங்கே இருக்காங்கன்னு வந்து பார்க்கணும். ஸோ இந்த அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை அலசி எடுக்கணும். இப் யோகாதிபதி யார், பாதகாதிபதி யார், தோஷ நிவர்த்திக்கு யார் வந்து காரகத்துவமானவர்? ஏன்னா ஒருத்தர் இருக்கார் ஜாதகத்தில், அவருடைய அனுமதி இல்லாமல் எந்தவித பரிகாரமும் எந்தவித தோஷ நிவர்த்தியும் செய்ய முடியாது. அவருடைய அனுமதி கண்டிப்பாக வேணும். அப்படி ஒருத்தர் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வேண்டிய அத்தனை சௌகரியங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார். உயிருக்கு தேவையான அத்தனை சௌகரியங்களையும் உயிர் உடலை விட்டு வெளியேறுவதற்கு அனுமதியை கொடுப்பதற்கும் ஒருவர் இருக்கிறாரு. இப்போ உங்களுடைய யோக கிரகம் யார்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருக்கு? உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது யார்கிட்ட போய் சிக்கிக்கிட்டு இருக்கு? அதனால் உங்களுக்கு எதனால் யோகத்தை கொடுக்க முடியல அப்படிங்கிறதையும் ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும். உங்களுக்கு பாதகமாக செயல்படக்கூடிய கிரகம் எது? அப்படி இருக்கிற அந்த பாதகாதிபதியை நீங்கள் எப்படி சாந்தி பண்ணி அவரை சமாதானம் பண்ணணும்? எதனால் அவர் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கார்? இந்த கர்மத்தை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுவார் இந்த பாதகாதிபதி. எந்த கிரகம் ஒருத்தருக்கு பாதகத்தில் இருக்கோ அந்த பாதகத்தின் அடிப்படையான கர்மங்களை வந்து ஒரு ஜாதகர் செய்திருக்காருன்னு அர்த்தம். இதை நீங்கள் அதுலேயே புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்க முடியாத சில விஷயங்களும் இதில் இருக்குது. தனி ஒரு மனிதர் ஆரா சித்தர் ஜோதிடத்தை பார்க்குறப்போ அவருக்கான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிரந்தரமான தீர்வை வந்து கொடுத்து நிலையான வாழ்க்கை பாதையை அமைச்சு கொடுக்க முடியும். இதில் என்னன்னா, ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே வந்து போகக்கூடாது. தொடர்ந்து ஃபாலோப்பிங்கில் இருக்கணும். சொல்லிக் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். திரும்ப திரும்ப உங்களுக்கு எத்தனை வாட்டி சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முறையாகும். இப்போ ஒரு மருத்துவமனைக்கே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட சில நோய்கள் வந்து குணமாக காலதாமதம் ஆகும். ஆகிற வரைக்கும் நீங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். டாக்டரை போய் பார்த்த உடனேயே எந்த நோயும் வந்து தீர்ந்துடாது. அது மாதிரி தான் சில கர்மங்கள் நீங்கள் பல ஆண்டு காலம் செய்து வச்சிருக்கிற உங்களுடைய கர்மங்கள் வந்து உடனடியாக தீர்ந்துடாது. அதை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாறுபட்ட சில விஷயங்களை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சில விதமான இன்ஸ்ட்ரக்ஷனில் போதுமானதாக இருக்கும். சில பேருக்கு நிறைய செய்ய வேண்டிய நிலைகள் வந்து இருக்கும். அதாவது சில நாட்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். தனி மனித ஜாதகத்தை பொறுத்து பரிகார முறைகள் மாறுபடும். எனினும் பரிகாரம் செய்வதனால் முற்றிலும் கர்மாக்கள் அழியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அழியாது. அதனுடைய தாக்கம் வந்து குறையும். அதாவது ஒரு பெரிய மூட்டையை வந்து நீங்கள் தூக்கிக்கிட்டு நடக்க முடியாமல் நடக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரிகாரம் செய்கிறது மூலமாக அந்த மூட்டை உடைக்கப்பட்டு சின்ன சின்ன மூட்டையாக உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அதை தூக்கி சுமக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாரம் வந்து உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தூக்கிட்டு போய் அதை நீங்கள் சேர்க்கலாம். இந்த கர்மாங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த கர்மாங்கிறது முதல்ல என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கறிக்கடை வச்சிருக்கிறவர் இருக்கார், ஒரு கசாப்பு கடை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தினமும் நிறைய கோழிகளை வந்து வெட்டி அதனுடைய மாமிசத்தை விற்பனை பண்ணுறாரு. தினமும் நிறைய ஆடுகளை வெட்டி அதனுடைய மாமிசத்தை விற்பனை பண்ணுறாரு. இந்த மாதிரி பறவைகள், விலங்குகள் இப்படி எதுவாக இருந்தாலும் அதனை வந்து வெட்டி அதனுடைய மாமிசத்தை விற்பனை பண்ணி அதில் வர்ற காசில் இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சுகபோகமான வாழ்க்கை வாழ்க்கைக்கு வேண்டிய வசதிகளை வந்து பெருக்கிக்கிறாரு. தானும் வந்து அந்த மாமிசங்களை உண்டு தன்னுடைய சதையையும் வந்து வளர்த்து உயிர் வந்து வாழ்ந்துட்டுருக்கிறாரு. இவருக்கு நான்கு பசங்க வந்து இருக்காங்க. இப்படி இவர் வாழ்ந்துட்டுருக்கிற காலத்தில் ஒரு நாள் இவர் மரணம் அடைகிறாரு. மரணம் அடைஞ்சு இவரை மேலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி இவர் போகிற வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே ரத்தம், எலும்பு, சதைன்னு வந்து கிடக்கு. ஒரே மாமிசம், ஒரே ரத்தம், காலை வந்து வைக்க முடியலை. அப்போ எல்லாரும் வந்து கேட்குறாங்க, அதாவது மேலோகத்திலிருந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த யமதூதர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன இந்த ஆள் வந்து நடந்து வர்ற பாதையெல்லாம் இவ்வளவு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வரார். அவர் வந்து சொல்கிறார், அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, உயிரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒருத்தர் அனுமதி வந்து தேவைப்படும். ஒருத்தர் உயிரோடு வாழற காலத்தில் அவருக்கு மரணம் வரும்பொழுது அனுமதி, ஒருத்தருடைய ப்ரொடெக்ஷனில் இருப்பார். ஒரு பூட்டு போட்ட ஒரு பெட்டிக்குள்ளார அந்த உடல் இருக்கிற மாதிரி ஒருத்தர் ப்ரொடெக்ஷனுக்கு ஒருத்தர் வந்து இருப்பார். அவருடைய அனுமதியை வாங்கினதுக்கு பிறகு தான் இந்த உயிரை வந்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி அதுவரை அந்த உடலுக்கு அவர் பாதுகாவலராக இருந்தவர் என்ன பண்ணுறாரு, வரார். வந்து கேட்க சொல்கிறார், இந்த மாதிரி இவர் வாழ்கிற காலத்தில் இத்தனை உயிர் கொலைகளை வந்து பண்ணினார், அந்த உயிர்களின் பாவம் தான் இங்கே வந்து நிறைஞ்சிருக்கு, இவர் இதில் தான் நடந்து வரணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யமதூதர்கள் வந்து சொல்கிறாங்க, இதை தண்ணி ஊற்றி கழுவுனாலும் போகாது, இது எது பண்ணாலும் போகாது, இதை என்ன தான் பண்ணுறது, இது இவர் இதிலே நடந்து இவர் வந்துட்டாலும் கூட இது இப்படியே தானே இருக்கும், இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்கும் பொழுது அப்போ அவர் சொல்கிறார், அந்த அவர் கூட அவருடைய உயிருக்கு பாதுகாவலராக இருந்தவர் வந்து சொல்கிறாரு, இதை இவர் நடந்து கடந்து மேலோகத்துக்கு வந்த பிறகு இந்த பாதையில் இருக்கக்கூடிய இந்த ரத்தம், மாமிசம், சதை இதையெல்லாம் வந்து இவர்களினுடைய பிள்ளைகள் நடக்கும் பாதையில் போய் சென்றுவிடும். அவர்களும் இதை கடந்து செல்ல வேண்டி இருக்கும். ஏன்னா இவர் அந்த மாதிரி சம்பாதிச்ச பணத்தில் தான் அவங்களும் வந்து சாப்பிட்ருக்காங்க, அவங்களும் உயிர் வாழ்ந்திருக்காங்க. இவர் சேர்த்து வச்ச சொத்துக்களை தான் அவங்களும் பங்குகளாக பிரித்து எடுத்துக்கிறாங்க அந்த நாலு பேரும். அப்படி இவர் சேமித்த அந்த செல்வத்தை இவங்க எப்படி பங்கு எடுத்துக்கிறாங்களோ, இவர் எந்த மாதிரி ஒரு கர்மாவின் அடிப்படையில் பணம் சம்பாரித்து அந்த பிள்ளைகளை வந்து வளர்த்தாரோ அதிலெல்லாம் இவங்களுக்கு பங்கு இருந்தது போல், இவர் வெட்டி போட்ட இந்த மாமிச ரத்தம், இந்த சதையெல்லாம் அப்படி கிடக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அவர்கள் பிள்ளைகள் நடந்து போகும் பாதைகளில் இது போய் சேர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எங்கே தான் போகும்னா இங்கே தான் போகும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மறிந்து மறித்தவரை என்ன பண்ணுறாங்க, அந்த ரத்தத்தில் போட்டு பெரட்டி உருட்டி அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் யமதூதர் அவங்கள அப்படி இழுத்துட்டு போகிறாங்க. அவரை பார்க்கும் பொழுது அவர் உடம்பெல்லாம் அப்படி இருக்குது. அவரை மற்ற தெய்வங்கள் அவர் செய்த கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி யார் யாரெல்லாம் அவங்கள பார்க்கணுமோ இவரை பார்த்துட்டு இவரை எந்த லோகத்துக்குள்ளேயுமே சேர்க்க மாட்டுறாங்க. ஏன்னா இவர் உடம்பெல்லாம் அவ்வளோ அசுத்தமாக இருக்குது, ஒரே கெட்ட வாடை வந்து அடிக்குது, ஒரே மாமிசமாக இருக்குது, எந்த லோகத்துக்குள்ளேயுமே சேர்க்க மாட்டுறாங்க. அப்போ இவர் எங்கே போய் சேர்க்குறதுன்னா நரகத்தில் தான் போய் தள்ள முடியும். ஏன்னா அதுதான் வந்து இவரை அந்த சூட்சம தேகத்தையும் எரித்து சாம்பலாக்கக்கூடிய இடம்தான் அந்த நரகம். அங்கே போய் இவரை தள்ளும் பொழுது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, என்ன கொப்பரையில் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கருட புராணத்தில் அந்த மாதிரி நரகத்தின் தீயில் இவரை கொண்டு போய் போடும் பொழுது அங்கே இவர் எரிஞ்சு சாம்பலாகி அந்த ஜீவாத்மா, அதாவது நீங்கள் பரமாத்மா ஜீவாத்மான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பரமாத்மாங்கிறது உடல் உள்ளே இருக்கிற கடவுள் தன்மை மறுஜன்மம் வந்து எடுத்துரும். ஜீவ ஆத்மாங்கிறது இந்த ஜீவனை இவ்வளவு நாள், அதாவது இந்த உயிரை இவ்வளவு நாள் அடைச்சி வச்சிருந்த ஒரு ஆத்மா, அந்த அந்த ஜீவாத்மா வந்து அந்த சூட்சம தேகமும் எரிந்து போனதுக்கு பிறகு அது வெளியே வந்துடுது. இந்த சூட்சம தேகம் எரிந்த பிறகு வெளியே வரக்கூடிய இந்த ஜீவாத்மா இது வசிக்கிறதுக்குன்னு ஒரு லோகம் இருக்குது. அந்த லோகத்தில் இந்த ஜீவாத்மா மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் அங்கே இருக்கும். இதுக்கும் ஒரு பிறவியை வந்து வச்சுருக்காங்க. மறுபிறவி எடுக்கிற வரை அது இருக்கும். இப்போ நீங்கள் சிரார்த்தம் படைக்கிறீங்க, வருஷம் வருஷம் திதி கொடுக்குறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, இதெல்லாம் யார் சாப்பிடுவான்னா இந்த ஜீவாத்மாவுக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. இப்போ உங்கள் முன்னோர்கள் புண்ணியவான்களாக இருந்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொடுக்குற இந்த பிண்டங்கள், இந்த பிரசாதங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு போய் சேரும் பொழுது அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும். இதே இவங்க நிறைய பாவ காரியங்களை செய்திருக்காங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க தங்கிட்ட இருக்கிறத தானே உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸாக கொடுப்பாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் பேசுகிறேன். இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ இந்த பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்பா இறந்ததுக்கு பிறகு சொத்தெல்லாம் வந்து வீணாக போயிடுச்சு, எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களோட குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க, எங்கள் மனைவி எங்களுக்கு சரி வரல, எங்கள் குடும்பம் சரி வரலன்னு இப்படி பல பிரச்சனைகளில் ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறாங்க. இப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது கிரகங்களுக்கு பரிகாரம் சொல்லி கொடுக்குற வேலைகளையே தான் உங்களுக்கு வழக்கமான ஜோதிடம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆறாவில் வந்து இந்த தந்தையார் செய்து வைத்த கர்மத்தை சொல்ல முடியும். தந்தையார் செய்து வச்சார் பார்த்தீங்களா, இந்த ரோடெல்லாம் கிடக்குது பாருங்க மாமிச துண்டுகள், இது வந்து அவங்க பிள்ளைங்க நடந்து போகிற பாதையில் கிடக்கு. அதனால தான் அவங்களால வெளியே வர முடியல. அவங்க ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய பூஜை பண்ணுறாங்க, நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க, ஆனாலும் நிறைவேறலை. ஏன்னா மாமிச பாதையில் நடந்து போய் இவங்க ஆலயத்துக்குள்ளார போய் எப்படி பண்ணுனா தெய்வம் வந்து அதை ஏற்றுக்கும். இதெல்லாம் அவங்களால வந்து பார்க்க முடியாது. ஆனால் கர்மாவில் இதெல்லாம் இருக்கிறத எடுத்து சொல்லும் பொழுது இதனுடைய உண்மைத்தன்மை அவங்களுக்கு புரியும், அவங்க வாழ்க்கையில் சந்தித்த உண்மைகள் தெரியும். சரி, இந்த மாதிரி ஒரு கர்மா ஒரு ஜாதகத்தில் அவங்க பிள்ளைங்களுக்கு இருக்கிறத இந்த பாதகாதிபதி எந்த கிரகம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா தெரியும். சப்போஸ் இந்த மாதிரி இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவர் மேக்சிமம் வந்து செவ்வாய் கிரகம் இருக்கும். செவ்வாய் தான் இப்போ இந்த கர்மாவுக்கு காரகத்துவமானவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்துக்கு எல்லாத்துக்கும் சொந்தமானவர். இந்த ஆன்மீகத்தின் உச்சமான ஒரு கடவுள், ஆன்மீக யோக பலம் கொண்டவர் இந்த செவ்வாய் பகவான். இப்போ அவருக்கு எதிரான காரியங்களை தான் இந்த தந்தையார் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த கிரகம் வந்து அவங்களுக்கு பாதகாதிபதியாக அமைஞ்சிருக்கு. அப்போது இவர் தடுத்து குறுக்க நிற்கும் பொழுது மற்ற யாராலையும் இவருக்கு மற்ற நல்லதை வந்து அந்த ஜாதகர்களுக்கு செய்ய முடியாது, அந்த பசங்களுக்கு செய்ய முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா தன் தந்தையார் வச்சுட்டு போயிருக்கிற கர்மா அந்த ரோடை வந்து இவங்க என்ன பண்ணணும், கழுவணும், சுத்தம் பண்ணணும். அதற்கான ப்ராசஸ், அதற்கான முறைகளை வந்து தான் ஜாதகத்தின் வழியாக சொல்லிக் கொடுப்போம். அப்படி அவங்க செய்து அந்த சாலையை அவர்கள் சுத்தம் செய்த பிறகு அவங்களின் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அந்த பரிகார முறைகளை தான் ஒரு ஜாதகருக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். ஸோ இந்த ஆரா சித்தர் ஜோதிடத்தின் சிறப்பான விஷயம் எதுனா இதுதான். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.